Praise the Lord. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட கூட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் நம்மை பலுகி பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம் மீது கண்ணோக்கமாயிருக்கிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை என்னுடைய குடும்பத்தார் என்னை கண்டு கொள்ளவில்லை, என்னுடைய உற்றத்தார் என்னை கண்டு கொள்ளவில்லை, என் தேவன் என்னை மறந்து விட்டார் என்ற ஏக்கம் பாரம் உங்களுக்குள்ளாய் இருக்கிறதா? கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் நம் மீது கண்ணோக்கமாயிருந்து ஏற்ற காலத்துல நம்மை பலுக பெருக பண்ண அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் நமக்கு கண்ணோக்கமாயிருக்கிற தேவனை ஆராதிக்க நம்மை விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. எனக்கொத்தாசை வாரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பே. வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வாரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. ஆம் ஆண்டவரே, எங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிற உம்மிடத்திலே எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். நீர் எங்களுக்கு ஒத்தாசையை அனுப்பி ஏற்ற காலத்திலே நாங்கள் பலுகி பெருகும்படியான ஆசீர்வாதத்தை எங்கள் மேல வர்ஷிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலேயும் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.